Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து தோட்டம் வந்து வச்சுருக்காங்க. தோட்டம்னா பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 சென்ட் இருக்கும், 4லேருந்து 5 சென்ட் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க வெளியே சுற்றியும். அது போக பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே வீடியோ வந்து எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த செடி தான் வந்து முன்னாடி இருக்குது. நம்ம வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்க போகிறதில்ல, வெளியவே நின்று அந்த இடத்த சுற்றி வந்து வீடியோ எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த செடி பேர் பார்த்திங்கன்னா மல்பெரி. அதில் அந்த பழம் வந்து பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி ரோஸ் கலரில் இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தென்னை மரம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சீத்தாப்பழ மரம் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து செடி அதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். இங்கே பாருங்கள், பிரண்டை எல்லாமே கேட்லேயே வந்து முளைச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைபேட் வந்து நம்ம சேனலுக்காக ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். ஸோ அந்த ட்ரைபேட் வச்சு தான் பார்த்திங்கன்னா ஹைட்டாக வச்சு இவங்க தோட்டத்தை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சவுண்டையுமே பார்த்திங்கன்னா வந்து கட் பண்ணலை. அதாவது பார்த்திங்கன்னா வீடியோட ஒரிஜினல் சவுண்டு வந்து எதையுமே நான் வந்து கட் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. இந்த பழம் பேர் பார்த்திங்கன்னா மல்பெரி. அந்த செடியோடைய வரக்கூடிய பழம் தான் இந்த பழம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் 2 ரிங்கு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆடு வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா மாடு வந்து வச்சுருக்காங்க. அதோட சாணி எல்லாமே உள்ளே போட்டு வச்சு அதை மக்கினதுக்கப்புறம் செடிக்கு வந்து கொடுப்பாங்களாமா. பாருங்கள், சுற்றியுமே பார்த்திங்கன்னா செடி தான். டாப்பில் அதாவது பார்த்திங்கன்னா ட்ரைபேட் வந்து ஃபுல்லாக ஹைட் ஆக்கி அது மாதிரி மேலே வச்சு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதே தான் போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே அப்படியே போவோம் சைடில். இங்கே பாருங்கள், கொய்யாக்காய் செடி இருக்குது, உள்ளே தென்னை மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பிரண்டை அங்கே இங்கேன்னு பார்த்திங்கன்னா நிறைய முளைச்சிருக்கு நிறைய இடத்துல. அப்படியே இந்த சைடு கார்னர் வந்து திரும்பிட்டோம். அப்படியே நேராக போகலாம். இங்கேயுமே பாருங்கள் எத்தனை செடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத. இங்கேயும் பாருங்கள் கொய்யா செடி வச்சுருக்காங்க. கொய்யா செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வந்து வச்சுருக்கு. இப்போ அடுத்து அப்படியே உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அத்திப்பழ மரம் வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் அவ்வளோக்கு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இது அகத்திக்கீரை மரம் வச்சுருக்காங்க. அடுத்து அப்படியே அந்த பக்கம் போகலாம். அங்கே பாருங்கள், இது மாதுளம்பழ செடி எல்லாமே வச்சுருக்காங்க. உள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ அப்படியே கொஞ்சம் கீழே இறக்கி அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக செடி தான் இருக்கும். செமையாக இருக்குங்க அந்த இடம். வெளியே நின்று பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். உள்ளே போனால் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்த தடவை ஊருக்கு போனோன்னா பார்த்திங்கன்னா மறக்காமல் அவங்க தோட்டத்துக்குள்ளே போய் டைம் கிடைக்கும்போது வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உள்ளே போய் பார்த்திங்கன்னா என்னென்ன செடி வச்சுருக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லாக அவங்கள்ட்ட கேட்டு நான் வாய்ஸ் கொடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அப்படி பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாகவே செடி தான் இருக்குது. இப்போ திரும்ப இந்த பக்கம் வந்துட்டோம். கீழே எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா செடி இருக்குது. தொட்டாச்சினிங்க செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபோனை வந்து அப்படியே 90 டிகிரி திருப்பிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற செடி எல்லாமே. இங்கேயுமே அப்படியே என்னென்ன செடி இருக்குங்கிறத அப்படியே உங்களுக்கு வந்து லைனாக காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் பழ செடி. இப்போ தான் பார்த்திங்கன்னா பூ வந்து வச்சுருக்கு, உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அப்படியே ஃபஸ்ட்டு சின்னதாக தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பெருசாகிருக்கு. ட்ராகன் பழ செடி பார்த்திங்கன்னா தூண் கிட்டே வச்சு தூண் மேலே அப்படியே ஏறி ரெண்டு சைடு வந்து போயிருக்கு. பூ வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கு. இப்போ அடுத்து அப்படியே கீழே பார்த்திங்கன்னா அண்ட் அப்படியே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஒரு சிமெண்ட் அந்த ஷீட் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த ஸ்லாப் கல் மாதிரி ஒன்று வச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணு கொட்டி செடி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் இடம். இது பார்த்தீங்கன்னா குட்டி ஆரஞ்சுங்க. ஆரஞ்சு தான், ஆரஞ்சு கலரில் இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிக்கும், அது மாதிரி தான் இருக்கும். எலுமிச்சம்பழம் மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டி ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வல்லார செடி வந்து வச்சுருப்பாங்க. அந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நட்டி வச்சாலே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் யார் யாரெல்லாம் நெட்டி வச்சு நிறையா உங்களுக்கு வந்து முளைச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த ஆரஞ்சு வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒன்றே மட்டும் நல்லா ஆரஞ்சு கலரில் பழுத்துருக்கு. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன். இன்னொரு தடவை காட்டுறேன் பாருங்கள் அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன செடி வந்து எப்படி இருக்குன்னு லைனாக பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே மாதுளம்பழ செடி ஒன்று இருக்குது. இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே நெல்லிக்காய் மரம் இருக்குது. இந்த இடத்துல நெல்லிக்காய் மரம் இருக்குது பாருங்கள். மேலே அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா நிறையவே நெல்லிக்காய் வந்து வரும் இந்த மரத்தில். இப்போ அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே அதே மாதிரியே மண் போட்டு நிறையா வந்து வச்சுருப்பாங்க. இருங்க, அடுத்து அப்படியே உங்களுக்கு இந்த பக்கம் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் முன்னாடி திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா பெரிய மரம் ஒன்று இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ மரம், பெருசாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே எலுமிச்சம்பழம் தான் நிறைய இடத்துல இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லோ கலரில் உள்ள எலுமிச்சம்பழம் பழுத்துருச்சு. அடுத்து இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காயாக வந்து நிறைய எலுமிச்சம்பழம் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னாலும் நிறையா எப்படியே எலுமிச்சம்பழம் தான் ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே வந்து காட்டுறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆடு மாடெல்லாம் இப்போ வச்சுருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டகை மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அதுக்கடியில் தான் பார்த்தீங்கன்னா கட்டி வைப்பாங்க டெய்லியும். இப்போ அந்த இடத்த அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க கீழே. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை காட்டிகிட்டு இருக்கேன். அடுத்து அப்படியே கீழே பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இடம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆடு எல்லாமே கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாடுமே வந்து நைட் வந்து இங்கே தான் கட்டுறாங்களாமா. அடுத்து அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த செடிங்க தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரியில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இது எல்லாமே பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி எலுமிச்சம்பழம் வந்து வந்திருக்குங்கிறத பாருங்கள். நான் வந்து முடிஞ்ச இவங்களை வச்சு ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். அடுத்து இவங்க என்னென்ன இது டிப்ஸ் எல்லாமே சொல்கிறாங்கிறத மறக்காமல் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானே ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.